இந்திய தேர்தலில் இப்போ வாக்குப்பதிவுக்கு மின்னணு எந்திரங்கள் தான் பயன்படுத்துறாங்க. இது ஏற்கனவே ப்ரோக்ராம் செய்யப்பட்டதால ஆளுங்கட்சிக்கு சாதகமா வாக்குகள் விழும்படி தொழில்நுட்ப மோசடி நடந்திருக்கலாம்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வராங்க. குறிப்பா இந்த வருஷம் இத்தகைய குற்றச்சாட்டுகள் அதிகரிச்சது மட்டும் இல்லாம அடியோடு இந்த எந்திரங்களை ஒழிச்சிட்டு வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு கோரிக்கை எழுந்திருக்கு. இது குறித்து ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி கிட்டக்க காங்கிரஸ், சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட 16 முக்கிய எதிர்க்கட்சிகள் புகார் அளிச்சிருக்காங்க. இதனால மின்னணு எந்திரங்கள் மூலமா மத்திய மாநில ஆளும் கட்சிகளுக்கு சாதகமா தில்லுமுள்ளு நடக்குதாங்கிற கேள்வி விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இந்த நிலையில தேர்தல் மின்னணு எந்திரங்கள்ல முறைகேடு நடக்க வாய்ப்பு இருக்கிறதா கட்சிகள் நிரூபிக்க 10 நாட்கள் அவகாசம் கொடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையம். மே மாதம் முதல் தேதியிலிருந்து தொடர்ந்து 10 நாட்களுக்குள்ள துறைசார் நிபுணர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், விஞ்ஞானிகளை கொண்டு இந்த மின்னணு எந்திரங்களை சோதனையிட்டு இதுல தில்லுமுள்ளு நடக்க வாய்ப்பு இருக்கிறதாங்கிறத நிரூபிச்சு காட்டணும்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பதிவு எந்திரங்களும் இந்த சோதனைக்கு உட்படுத்தப்படும் அப்படின்னு தெரிய வருது. இதனால அரசியல் கட்சிகளுக்கு எங்க நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சவால் விடுத்திருக்காங்க. ஒருவேளை மோசடி செஞ்சது நிரூபணமானா மீண்டும் வாக்குச்சீட்டு முறை நடைமுறைக்கு வரும்னு தெரியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.